ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்லுகின்றோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா வைகுண்ட அவதாரத்தை எவ்வாறு நிகழ்த்துகின்றார் என்ற செய்தியை நாம் இன்றைய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். சென்ற வகுப்பில் சம்பூரண தேவனுக்கு எப்படி முக்தி அருளப்பட்டது என்ற செய்தியை நாம் பார்த்தோம். இப்போது ஐயா வைகுண்ட அவதாரத்தை நிகழ்த்துவதற்காக எப்படி செல்லுகின்றார் என்ற செய்தியை, எப்படி வைகுண்ட அவதாரம் நிகழுகின்றது என்ற செய்தியை நாம் இன்றைய பகுதியில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது வானவர் தேவர் போற்ற மறைமுனி மார்கள் பாட தானவர் ரிஷிகளோடு தமிழ்மறை வாணர் போற்ற ஞானமாம் வீணை தம்போர் நாள் நாள் திசை அதிர ஓசை ஓம் நமோ என்று தேவர்களெல்லாம் ஓலமிட்டு ஆடுகின்றார்கள். அது நாராயணர் முப்பொருளும் ஒரு பொருளாக வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக அந்த திருச்செந்தூர் திருப்பாற்கடலுக்குள் மகர சிறையாக வளர்ந்திருக்கின்ற அந்த லட்சுமாதேவியிடம் செல்வதற்கு தயாராகுகின்றார். இந்த நிலையை பார்த்த தேவர்களும் வானவர்களும் ரிஷிமார்களும் எல்லோரும் சந்தோஷ கூத்தாடுகின்றார்கள். இதற்காக இப்போது கலி என்ற அந்த மாயையை அழிப்பதற்காக வைகுண்ட அவதாரம் நிகழ இருக்கின்றது. ஏன்னா கலிக்குள் அகப்பட்டு சான்றோர் மக்கள் படுகின்ற துன்பம் பொறுக்க முடியாமல் அவர்கள் எல்லோரும் அங்கே நாராயணமூர்த்தியிடம் முறையிட்டு கொண்டிருந்தார்கள் இல்லையா? இப்போ அதற்கு தருணம் நெருங்கி விட்டது. நம்முடைய தீமைகளெல்லாம் அழிக்கப்படுவதற்குரிய காலம் நெருங்கிவிட்டது. ஆகவே இங்கே இப்போது நாராயணர் வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக தயாராகிவிட்டார் என்ற சந்தோஷத்தில் அவங்க என்ன செய்கிறாங்க, ஆனந்த கூத்தாடுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது மத்தள தொனிகள் வீணை மடமண்டன்று ஏற்றினை கத மங்கள கீதங்கள் அங்கே பாடி நிற்கின்றார்கள். தித்தி தித்தி என்று தேவியரெல்லாம் பாடியாட தத்தியாய் சங்கமெல்லாம் சதுர்மறை கூறி நிற்க முக்தி சேர் மாயன்தானும் மூழ்கினார் கடலினுள்ளே. கடலுக்குள்ளாடி ஐயா சொல்கிறாங்க. கடலுக்குள் சென்று அங்கே அம்மை மகர அறையாக வளர்ந்திருக்கக்கூடிய அந்த லட்சுமாதேவியிடம் போகின்றார்கள். எப்படி செல்லுகின்றார்? ஜோதி சொரூபனாக, அதாவது ஒரு அக்னியாக. ஐயா சொல்வார்கள், அம்மை லட்சுமாதேவி என்னை நீங்கள் ஆட்கொள்ளக்கூடிய தருணம் எப்போது அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் எப்படி வருவீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதாவது ஒரு ஜோதியாக ஒரு அக்னியாக தான் வருவேன் என்று அந்த அடையாளங்களை சொல்லுவார்கள். அதாவது நெற்றி தனில் பிறையும் நெடியவிட அக்னியும் சுற்றி கனல் மேனியது மாத்தி 8000 போல். அப்படியான அந்த ஒரு ஜோதி நிலையில் நான் வந்து என்ன செய்வேன், வருவேன் என்று சொன்னபடி அந்த ஜோதி ரூபத்தோடு ஐயா என்ன செய்கின்றார்கள், அதாவது திடபதி மாயன் தானும் நிறைந்த பொன் நிறம் அதுபோல் வன்னி, வன்னினா எனது அக்னி போல தன்னுடைய மேனியானது ஒரு பொன் நிறம் போல் சுழறுகின்ற அந்த ஜோதி நிலையில் ஐயா என்ன செய்கின்றார், அந்த கடலுக்குள் இருக்கின்ற அம்மை லட்சுமாதேவியிடம் மகர அறையில் வருகின்றார். வந்து அந்த அம்மை முன் நிற்கின்ற போது அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, பதறுகின்றார்கள். எப்படி பதறுகின்றார்கள்? அதாவது செந்தழல் எரியோ, இது யார் இப்போது என் முன்னாடி வந்திருக்கிறது தெரியலையே, வந்தன மகரம் முன்னே மாது பொன் மகரம் கண்டு செந்தழல் எரியோ என்று சொல்லிட பதறினந்து எந்தனின் வானவானோ எரிவிட வாசமாமோ கந்தனின் மாயமாமோ, இது கந்தபெருமானுடைய மாயமா இல்லை இது என்னுடைய மன்னவர் தானா, யார் என்று தெரியவில்லையே என்று அவங்க என்ன செய்கிறாங்க, பதறி நிற்கின்றார்கள். ஏன்னா ஐயாவே சொல்லுவாங்க, நான் நீயும் என்னோ மேல் கருத்தாய் இருந்தாய் தான் என்னை கண்டுகொள்வாய், நான் வருகின்ற அந்த தருணத்தை நீ என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும் என்று சொல்வார்கள். அதுபோல் இப்போது அந்த அம்மா மகர அறையாக இருந்த பிற்பாடும் மகர அறையில் அங்கே மகர சிலையாக இருக்கிறார்கள். இருந்த பின்னரும் அவங்களால் என்ன செய்ய முடியலை, உணர்ந்து கொள்ள முடியலை. இந்த அக்னியை பார்த்து பதறுகின்றார்கள், யாரோ தெரியவில்லையே அப்படின்னு பதறுகின்றார்கள். அப்படி அந்த நம்ம லட்சுமாதேவி பதறி நிற்கின்ற அந்த எண்ணத்தை அறிந்து இலங்கையே வருவோம் என்ற அவங்க பதறிட்டு சொல்கிறாங்க, என் மன்னர் இப்படித்தான் வருவேன்னு சொல்லியிருந்தாருங்க, அந்த மாதிரி வந்திருக்கின்ற அக்னிதானோ. சலங்கி அதிரபூமி சதுரன கதிருபாய துலங்கிய சுடரை பார்த்து சொல்லுவார் மகரம்தானே. அதான் அந்த அக்னியை பார்த்து அம்மா பதறிட்டு சொல்கிறாங்க, இந்த அக்னியாக வந்திருப்பது யார் என்று எனக்கு தெரியவில்லை, அக்னியே நீ யார் எனக்கு தெரியவில்லையே என்று பதறி அங்கே சொல்லுகின்றார்கள். சுடரே சுடரே துலங்கும் அதிசுடரே கடலே கடலே கடலினுள் கனலானவரே. ஏன்னா சாதாரணமாக ஒரு அக்னி அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய நேரம் அது தண்ணி பட்டால் அது என்ன செய்திரும், அழிஞ்சு போயிடும் இல்லையா, அணைஞ்சிரும். ஆனால் இந்த கடலுக்குள் அந்த தண்ணீருக்குள்ளாடியே கனலாக அனலாக நிற்க வேண்டுமென்றால் அது யாராகத்தான் இருக்கணும், இறைவனாக மட்டும்தான் என்ன செய்ய முடியும், இருக்க முடியும். அதுதான் கடலே கடலே கடலுள் அனலானவரே கனலானவரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, அபயமிடுறாங்க. அக்னியே அபயம், அனலே உனக்கு அபயம், முக்கியமாய் காந்தல் உனையே உனக்கபயம், தீயே உனக்கபயம், திரிபுரமே உனக்கபயம். நீங்கள் அதாவது இந்த அக்னியை வந்து பல தீமைகளெல்லாம் என்ன செய்திருக்கு, அழிச்சிருக்கு. அப்போ அந்த ஒவ்வொரு செய்தியையும் அவங்க என்ன செய்கிறாங்க, எடுத்து சொல்கிறாங்க. எப்படி அப்படின்னா, நீ சுட்ட தலங்கள் நினைக்குறைக்கக்கூடாது, நீ வந்து தீமைகளை எவ்வளவு அழிச்சிருக்கா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை எடுத்து சொல்கிறது அப்படிங்கிறது பெரிய செயல்பாடு எதுவும் இல்லை. எப்படின்னா காண்டா வனமரு அதை மாசற்ற ஈசன் சங்கரனோடு இருந்து அங்கே காண்டா வனமறுத்தாய் கடியவில்லி கையிலிருந்து. இப்போது காண்டாவனம் என்று சொல்லக்கூடிய அந்த வனத்தை நீ எரித்தாய். இது எப்போ, அதாவது அக்னிக்கு வந்து ஒரு யாகங்கள், அக்னி பகவான் யாகங்கள் பல செய்யக்கூடிய நேரம் அதில் வந்து யாகங்களை வளர்க்குறதுக்காக வேண்டி நிறைய நெய் வெண்ணெய் இந்த மாதிரியான அதை விட்டு அந்த அக்னியை ரொம்ப வளர்ப்பாங்க. அப்போ அப்படி வந்து வரும்போது அந்த அக்னி தேவனுக்கு என்ன ஆகுது, ஒரு வயறு வந்து ஒரு சரியாகாத ஒரு நிலை ஆகுது. அப்போது இந்த நிறைய நெய் இதெல்லாம் சாப்பிட்டதுனால அப்போ அவங்க என்ன செய்கிறாரு அப்படின்னா, காண்டாவனத்துக்குள்ளாடி போய் அந்த காண்டாவனத்தை வந்து என்ன செய்யணும், அங்கே இருக்கக்கூடிய மூலிகைகளை எல்லாம் எரித்து சாப்பிட்டா அதுக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி காண்டாவனத்துக்குள்ளாடி போனால் இந்திரனுக்கு மழை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாகத்தை வளர்த்ததுனால அந்த இந்திரதேவன் என்ன செய்கிறாரு, மழையாக வந்து இதை என்ன செய்கிறாரு, அந்த அக்னி அங்கே போக முடியாமல் அழிச்சு விட்டுறார். அப்போ எப்படியாவது தன்னுடைய அந்த வயத்தினுடைய அந்த நிலையை சரிப்படுத்தணும், எப்படியாவது இந்த காண்டாவரத்துக்கு போய் அந்த அங்கே இருக்கக்கூடிய மூலிகைகளை சாப்பிடணும், ஆனால் அதுக்கு வழி இல்லையே அப்படின்னு இருக்கக்கூடிய நேரம் இந்த உதவியை யார்கிட்ட நாடுறாங்க, கிருஷ்ண பரமாத்மாட்ட நாடுறார். அப்போ அவர் அர்ஜுனன்ட்ட சொல்லி அந்த அர்ஜுனன் வந்து என்ன செய்கிறாரு, அந்த காண்டாவனத்தை வந்து இவர் சாப்பிட்றதுக்கு வசதியாக அவர் கொடுக்கக்கூடிய அந்த இந்திரன் கொடுக்கக்கூடிய அந்த மழையை வந்து தடுத்து நிறுத்தி அவருடைய அந்த உபாதை தீர்வதற்கு என்ன செய்கின்றார், வழிகாட்டுகின்றார். அப்போ அதன்படி தான் நம்ம அந்த அக்னி தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஒவ்வொரு வருடமும் அந்த கத்தரி வெயில் என்று சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் இருக்கக்கூடிய அப்போ நீ ஒரு குறிப்பிட்ட காலம் வந்து என்ன செய்யணும், உன்னுடைய அந்த சோர்வை நீக்குவதற்காக நீ இதை பயன்படுத்திக்கொள் அப்படின்னு சொல்லி கொடுத்த தருணமாக நம்முடைய புராண செய்திகள் சொல்லுகின்றன. இப்படியாக அந்த வில்லி, அதாவது வெள்ளி அப்படிங்கிறது வில்லு, அந்த வில்லாளன் அர்ஜுனனுடைய கையிலிருந்து இந்த காண்டாவனத்தை எடுத்தார், கடியவில்லி கையிலிருந்து. அடுத்தது முப்புறத்தை சுட்டரித்தாய் முதன்மை கையிலிருந்து, அந்த ஆண்டை இலங்கை அழித்தாய் அனுமன் கையிலிருந்து. இலங்கை அழிந்து செய்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சீதையை ராவணன் சிறை வைத்து அசோகவனத்தில் இலங்கையில் கொண்டு சிறை வைக்கின்றான். அப்போது சீதை இருக்கின்ற இடம் தேடி பார்ப்பதற்காக அனுமன் அங்கே செல்லுகின்றார். அப்போது இது ஒரு சாதாரண ஒரு வானரம் தானே, இதை அழித்து விடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு வாழல. அப்போ ஏன்னா அந்த அனுமன் வந்து ராவணனுக்கு புத்தி சொல்கிறார், நீ சீதையை வந்து விட்டுவிடு, இப்படி சிறையெடுத்து வைத்திருப்பது சரியல்ல, ஒரு பெண்ணை இப்படி சிறையெடுத்து வைத்தால் உன்னுடைய ராஜ்யமே அழிந்துவிடும் அப்படின்னு சொன்ன இவனுக்கு கோபம் வருது. ராஜ்யத்தை அழிப்பதற்காக நீ வந்திருக்கின்றாயா என்று உன்னை நான் அழித்து விடுகின்றேன் பார் என்று என்ன செய்கிறான், வாலில் அங்கே துணியை கட்டி தீயை கொளுத்து விடுகின்றான். ஆனால் எந்தவித பஞ்சபூத சக்திகளால் தனக்கு அழிவில்லை என்ற வரத்தை பெற்றவர் ஹனுமன் என்பது அந்த ராவணனுக்கு தெரியாது. அப்போ அந்த ஹனுமன் வந்து என்ன செய்கிறார், அந்த அவர்கள் தீயை கொளுத்தி தன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவர்களுடைய ராஜ்யத்தையே நான் அழித்து விடுகின்றேன் என்று சொல்லி அந்த இலங்கையை வந்து என்ன செய்கின்றார், எல்லா இடங்களிலும் தன்னுடைய வாலில் கொளுத்தப்பட்ட அந்த தீயால் ஆங்காங்கே அமர்ந்து அந்த இலங்கையை என்ன செய்கின்றார், அழித்து நாசமாக்குகின்றார். இப்படி இந்த செய்தி அம்மா சொல்கிறாங்க. அடுத்து முப்புறத்தை சுட்டரித்தாய் முதன்மை கையிலோன் இருந்து, அதாவது முப்புறத்தில் அந்த அசுரர்கள் 3 பேர் ஒரு சமயம் முப்புறம் என்ற அந்த இடத்தில் தாருகன் என்ற அரக்கனின் புதல்வர்கள் 3 பேர். யாரெல்லாம் அப்படின்னா வித்துன்மாலி, தாராகாட்சன் மற்றும் கமலவாட்சன் என்ற 3 பேர். இவர்கள் பிரம்மதேவரை நோக்கி என்ன செய்கிறாங்க, கடுமையான ஒரு தவத்தை மேற்கொள்ளுகின்றார்கள். அவ்வாறு கடுமையான தவத்தை மேற்கொண்டு அந்த தவம் நிறைவேறுகின்ற அந்த தருணம் பிரம்மதேவர் மெச்சி உங்களுக்கு என்னப்பா வர வேணும் அப்படின்னு கேட்குறார். கேட்கின்ற போது அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நாங்கள் மூவரும் ஒன்றாகவே என்ன செய்ய வேண்டும், நினைத்த இடமெல்லாம் செல்லும்படியாக ஆகாய மார்க்கமாக பறக்கத்தக்க வகையில் ஒரு 3 கோட்டைகள் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், வேண்டும். அது மட்டுமல்ல, எங்களை யாராலும் வெல்ல முடியாது. நாங்கள் மூவரும் ஒன்றாக இருக்கின்ற தருணத்தில் மட்டும்தான் எங்களை யாராலும் என்ன செய்ய முடியும், வெல்ல முடியும். நாங்கள் எங்களுக்கு உயிர் பிரிய வேண்டும் என்றால் கூட ஒரே கணையால் தான் எங்களுடைய உயிரை என்ன செய்ய முடியும், அழிக்க முடியும். அப்படின்னா 3 பேரும் ஒரே நேர்கோட்டில் வந்தால் மட்டும்தான் ஒரே கணையால் அதை அழிக்க. அப்போ இது வந்து ஒரு சாத்தியமில்லாத ஒரு கூறாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு வரத்தை அவங்க என்ன செய்கிறாங்க, கேட்கின்றார்கள். கேட்ட உடனே இந்த அரிய வரத்தை யார் கொடுக்குறா, பிரம்மதேவரும் அங்கே கொடுத்து விடுகின்றார். அந்த வரத்தை பெற்றவர்கள் என்ன செய்கின்றார்கள், தேவர்களை எல்லாம் துன்பப்படுத்துகின்றார்கள். வானவர்கள், தேவர்கள், மேலுலகவாசிகள் அங்கே துன்பத்திற்கு ஆளாக்கப்படுகின்றார்கள். இப்போ அந்த துன்பம் பொறுக்க முடியாமல் அவர்கள் யாரிடம் முறையிடுகின்றார்கள், நாராயணமூர்த்தியிடமும் அங்கே பிரம்மதேவரிடம் எல்லோரிடம் முறையிடுகின்றார்கள். அப்போது இவர்கள் நாராயணமூர்த்தி எண்ணுகின்றார், இவர்களை அழிக்க வேண்டும் அப்படின்னா யாரால் மட்டும்தான் முடியும், சிவபெருமானால் மட்டும்தான் முடியும். ஆகவே அங்கே இவர்கள் சிவபெருமானிடம் நீங்கள் சென்று சிவபெருமானிடம் நாராயணமூர்த்தியும் பிரம்மதேவரிடம் தேவர்கள் சென்று என்ன செய்கின்றார்கள், முறையிடுகின்றார்கள். உங்களுடைய துன்பத்தை மாற்றுவதற்கு தாங்கள் அருள் புரிய வேண்டும். ஆனால் இவங்க வந்து சிறந்த சிவ பக்தர்களாக இருக்கிறாங்க. அப்போது அப்படி இருக்கின்ற போது எப்படி என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்ட வரத்தின்படி அவர்களுக்கு வந்து என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், அங்கே தேவதக்ஷன் என்ற இறைவன் இட்ட ஆணையின்படி தேவதாக்ஷன் விஸ்வகர்மா ரதம் ஒன்றை அங்கே தயாரிக்கிறார். தயாரிக்க வில் அம்பு சகிதமாக ஒரு வில்லும் அம்புமா போகிறாங்க. வில் எப்படின்னா மேருமலையை வில்லாகவும் வாசுகி என்ற பாம்பை வந்து நானாகவும் என்ன செய்கிறாங்க, அங்கே அமர்த்தி 4 வேதங்களை குதிரையாக மாற்றுறாங்க. 4 வேதங்களை குதிரையாக்கி பிரம்மா சாரதியாக இருக்க திரிபுரங்களை எரிப்பதற்காக அங்கே தயாராகி புறப்படுகின்றார்கள். அப்படி புறப்படுகின்ற அந்த நேரம் தேவர்களையும் காக்க வேண்டும், அந்த அரக்கர்களையும் வதம் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க சிறந்த சிவபக்தர்களாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களையும் வதம் செய்யக்கூடாது, ஆனால் இப்போது தேவர்களையும் காக்க வேண்டும். என்ன செய்கிறது? அப்போ அவர் வந்து என்ன செய்கிறார் அப்படின்னா, சிவபெருமான் அம்பும் நான் பூட்டவும் இல்லை, வில்லில் நான் பூட்டவும் இல்லை, அந்த எந்தவித எதிர்த்து அவங்களுக்கு வந்து செயல்படுத்தவும் இல்லை. ஆனால் வந்து ஒரு பயங்கரமான ஒரு சிரிப்பை வந்து என்ன செய்கிறாரு, சிரிக்கிறார். எப்படின்னா அண்ட சராசரங்கள் நடுங்கும் வண்ணம் ஒரு புன்னகையை அவர் வந்து என்ன செய்கின்றார். அப்போது தோன்றிய அந்த அக்னி அந்த முப்புறங்களும் என்ன செய்யுது, எரிந்து சாம்பலாகுகின்றது. இப்போ தன்னை பூஜித்து வந்த தன்னிடம் அங்கே மிகவும் பக்தி செலுத்தி வந்த அந்த மூவருக்கும் அவங்க கேட்ட வரத்துக்கும்படி அவங்களுக்கு என்ன இல்லை, அந்த அழிக்க முடியலை. ஆனால் இந்த சாம்பலில் அவங்க என்ன செய்யப்படுறாங்க, அழிக்கப்படுறாங்க. அடுத்து அந்த மூவர்களுக்கும் அடுத்த ஒரு பதவியை கொடுக்குறார். என்ன கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால், அந்த தன்னுடைய வாயில் காப்பவனாகவும் ஒருவரை வந்து குடமுழா என்று சொல்பவர முழுக்குபவராகவும் அங்கே வந்து என்ன செய்கிறார், ஆணையிடுகின்றார். இப்போ இந்த திரிபுரம் எரிகின்ற அதான் செய்தியை தான் அங்கே சொல்கிறார். முதன்மை கையிலிருந்து முப்புறத்தை தான் எரித்தார். முப்புறம் அங்கே எரிக்கப்படுகின்ற போது இந்த செய்தி நமக்கு எந்த வாழ்க்கையில் என்ன உணர்த்துது அப்படின்னு சொன்னால், நம்மிடம் இருக்கின்ற மும்மலங்கள் ஆணவம் கன்மம் மாயை என்ற அந்த தீமைகள் அழிக்கப்பட வேண்டும். அப்படி அந்த தீமைகள் அழிக்கப்படுவதற்காக தான் சிவபெருமான் என்ன செய்கின்றார், இந்த அக்னியை பயன்படுத்தினார் அப்படிங்கிற அந்த செய்தி இதில் சொல்லப்படுது. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நீ எப்படி சிவபெருமானுடைய கையிலிருந்து இந்த தீமைகளை எல்லாம் அழிப்பதற்காக முப்புறத்தை அழிப்பதற்காக பாடுபட்டாய், முதன்மை கையிலே இருந்து இப்படி ஒப்புரவாய் நீ எரித்த ஸ்தலங்கள் இப்படி எத்தனையோ தீமைகளை அழிப்பதற்காக நீ எவ்வளவோ உறுதுணை புரிந்திருக்கின்றாய். இதையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டுமென்றால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் இப்போது இங்கே எதற்காக இப்படி வந்து இருக்கின்றாய், வந்திருப்பது அக்னியை எதற்காக என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே கனலை என்னை நீ நெருங்கி வர வேண்டாம். என்னுடைய மன்னவர் வரக்கூடிய தருணம் இங்கே எனக்கு சொல்லியிருந்தார். என்னுடைய மன்னவர் வந்துவிட்டார். ஆனால் அவரிடம் சொல்லி உனக்கு நான் மேற்பதவி என்ன செய்வேன், வாங்கி தருவேன். ஆகவே நீ இப்போது என்னை விட்டு விலகி நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, அந்த அக்னியை பார்த்து பதறுகின்றார்கள். வில்லிக்கு வல்லவனே விலகி அமரும் ஐயா, என் மன்னவர் வந்தவுடன் உனக்கு சொர்க்கம் வேண்டி தருவேன் ஐயா, என்னென்னைய மன்னவர் தான் இந்த கடலதிலே பொன்னனைய மகரமாக இங்கே வளர விட்டிருக்கின்றார். ஆகவே தருவேன் உனக்கு தாட்டீக வந்தவுடன் அமர்ந்து நீ போனால் அதிக பலன் உண்டாகும். அதனால் கொஞ்சம் நீ விலகி அமர்ந்து இருந்துக்கோ, என்னுடைய மன்னவராகிய எம்பெருமான் இங்கே வந்தவுடன் உனக்கு வேண்டிய நல்ல பதவிகளை நான் என்ன செய்வேன், வாங்கி தருவேன். அதனால் விலகி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்னியிட்ட வந்து என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ அந்த மேலும் சொல்கிறாங்க, சுமந்த பர்வதத்தின் சுகம் பெற்று நீ வாழ்வாய் என்று அந்த அக்னியை பார்த்து அம்மா சொல்லதை பார்த்து ஐயா பார்க்குறாங்க. அதாவது அவங்க மனம் பதறுவதை பார்த்து தான் வந்திருப்பது யார் என்று அங்கே தன்னுடைய உருவை காட்டுகின்றார். உருவை காட்டிய உடனே அந்த லட்சுமாதேவி நாணமற்று அவருடைய பாதாரத்தில் அங்கே விழுந்து சரணாகதி அடைகின்றார்கள். ஐயா, தங்களையா நான் பார்த்து எவ்வளவோ பதற்றம் அடைந்தேன் என்று அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அங்கே அவருடைய பாதத்தில் விழுந்து வணங்குகின்றார்கள். அப்போது அம்மை லட்சுமாதேவியை அணைத்து கொண்டு ஐயா சொல்லுகின்றார். எப்படின்னா, மனைவியை நீ வா என அங்கே மாயன் அவர்களழைத்து அந்த ஒவ்வொரு செய்தியும், அதாவது இனி தான் அடுத்த நிகழ்த்த இருக்கக்கூடிய அந்த செய்திகளை என்ன செய்கின்றார், சொல்லுகின்றார். எப்படி என்றால், உள்ளம் மிக நான் அம்மா வந்து என்ன செய்கிறாங்க, மனம் வந்து அப்படியே வெக்கம், அந்த வெக்கத்தில் நாணி நிற்கின்றார்கள். எந்தன் பெருமானோ இப்படித்தான் வந்தது, இப்படி வந்தது நீங்கள் தானா, நான் யாரோ என்றல்லவா பதறிவிட்டேன். சிந்தை மயக்குவதற்காக, என்னை மயக்குவதற்காகவா, என்னை மனம் பதற செய்வதற்காகவா தாங்கள் இப்படி வந்தீர்கள் என்று அங்கே பதறி நிற்கின்றார்கள். அப்போது அம்மை லட்சுமாதேவியை தன்னுடைய அருகிலே அழைத்து வைத்துவிட்டு ஐயா சொல்லுகின்றார்கள். எப்படி என்றால், வச்சிர மேடை மரகத பொன்மேடை எச்சரிக்கை மேடை எல்லாம் மிக பார்த்து, மாதே உனக்கு வளர்பிறவி பத்தனவும். உனக்கு பிறவி எத்தனை? 10. ஏன்னா ஐயா சிவபெருமான் திருநடனத்தில் சொல்லுவாங்க, அதாவது நாதன் முறையார்க்கு நற்பிறவி ஒன்று பத்தான், நாராயணமூர்த்திக்கு 10 பிறவி, அம்மை லட்சுமாதேவிக்கு 10 பிறவி, பிரம்மதேவருக்கு 1000 பிறவி, அம்மை சரஸ்வதி தேவிக்கு 1000 பிறவி, சிவபெருமான் 7, அம்மை உமையவளுக்கு 7, இப்படி ஒவ்வொன்றா சொல்லுவாங்க. இப்போ இதை வந்து ஐயா சொல்கிறாங்க, சீதே உனக்கு பிறவி 10. அந்த 10 பிறவியில் இப்போது நீ இருக்கக்கூடிய பழம்பேராய் பார்மைகளை, இப்போது இருக்கக்கூடிய அந்த 10வது பிறவி இருக்குது இல்லையா, இதுதான் எல்லாவற்றையும் விட சிறப்பு வாய்ந்த பிறவி. அந்த சிறந்த பேறு பத்ததிலே இந்த 10வது பிறவி என்பது பழம்பேறு பேராய் பார்மகிழ ஓர்பாலன், சிலம்பேர் உடையவனாய் சிவனுக்கு உகந்தவனாய் எகாபரமும் மகிழ ஒரு மகனை நீ என்ன செய்ய வேண்டும், ஈன்றெடுக்க வேண்டும். அப்படி சிறப்பதிகம் உள்ள ஒரு தர்ம நிலை பொருந்தி ஒரு மகனை நீ என்ன செய்யணும், ஈன்றெடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா வந்து கத்தை குளறி கருதி மிக அங்கே கலங்கி அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, பதறி நிற்கிறாங்க. அப்படி பதறி நிற்கக்கூடிய அந்த நேரம் அங்கே திடமே மயங்கி சிங்காசனத்தில் மிக இருத்தி ஆதி முதல் ஏற்ற தேவார்கள் முதல் எல்லோரும் அண்ட சராசரங்களெல்லாம் மயங்கி நிற்கும்படியாக ஈசர் முதல் எல்லோரும் பொன்மகர மாதுமிக இருக்க ஐயா ஈசர் முதல் ஆதி முதல் ஏற்ற தெய்வார்கள் முதல் சீதை முதல் மயங்க சீமை ஈரேழு மயங்க மாமோக சக்கரத்தை வீசுகின்றார். மாமோக சக்கரத்தை வீசிய உடனே ஈரேழு 14 லோகமும் அங்கே மயக்க நிலைக்கு செல்லுகின்றது. அப்படி மயக்க நிலைக்கு சென்ற உடனே ஐயா மகரம் முன் சென்று மகனை நினைக்கின்றார். மகனை நினைக்கின்றார். எப்படி தான் என்ன அவதாரத்தை நிகழ்த்த வேண்டும், எப்படி நிகழ்த்த வேண்டும் என்று ஐயா நிச்சயித்து வந்திருந்தார்களோ அதன்படி அந்த அவதாரத்தை நிகழ்த்துவதற்காக எப்படி மும்மூர்த்தியும் ஒரு மூர்த்தியாக வேண்டும் தான் அந்த மும்மூர்த்தியும் ஒரு மூர்த்தியாகி அந்த வைகுண்டமாக அவதாரம் நிகழ்த்த வேண்டும். அந்த அவதாரம் நிகழ வேண்டும் என்று அங்கே நினைக்கின்றார். மகரமுன் சென்று மாதை மிக நினைக்க உகரமுனி கூட்டி வந்த உற்றச் சடலம் வந்து சிணமே கடலுக்குள் சென்றதுகான் அன்போரே. ஐயா தன்னுடைய அவதாரம் எப்படி நிகழ்த்த வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாரோ அந்த நினைத்தபடி அவர் நினைத்த அந்த உருவானது அங்கே அமைக்கப்படுவதற்காக அந்த நிலை அங்கே உருவாகுகின்றது. அப்போது குணமே குணமே என குண்டறியோன் தான் பார்த்து மகனை மிக எடுத்து மகர மதில் உள்ளிருத்தி, அதாவது அந்த மகனை அப்படின்னா இப்போ ஏதோ உயிரோடு இருக்கிறத எடுத்து நிறுத்தி நம்ம நினச்சிடக்கூடாது. அந்த வைகுண்ட அவதாரம் நிகழ்த்துவதற்காக தான் நிச்சயித்திருக்கக்கூடிய அந்த நினைவை அங்கே நினைத்து அங்கே அம்மை மகர மதிற்குள் இருத்தி அந்த வைகுண்ட அவதாரத்தை ஐயா என்ன செய்கின்றார், நிகழ்த்துகின்றார். எப்படி மகனை மிக எடுத்து மகரம் அதில் உள்ளே எடுத்து காலொன்றால் நிற்கும் கனகபொன் மேடையதில் நாலொன்றாய் கூடும் நன்ற சிங்காசனம் அதில் தங்க வைடூரியத்தில் தங்க நிற மண்டபத்துள் பத்தும் பெரிய பாவித்த மண்டபத்துள் முத்துக்கள் சங்கு அங்கே முழங்குகின்ற மண்டபத்துள் தங்க நீராவி தான் வளருகின்ற மண்டபத்துள் மூவாதி கர்த்தன் ஓந்திருக்கின்ற மண்டபத்தில் சங்கு முழங்கி நிற்கும் சதுரமணி மண்டபத்தில் தேவாதி தேவர்கள் சிறந்திருக்கின்ற மண்டபத்தில் தார் பிரியமான தாமிரபரணி மண்டபத்தில் 1008 அண்டம் நிறை மண்டபத்தில் தார்பிரியமான தாமிரபரணி மண்டபத்தில் என்ன ஒண்ணாத இயல்புபெறு மண்டபத்தில் மண் அளந்தோர் மகரமதை அங்கே மகனை மிக நிறுத்தி கண்ணான மகற்கு அங்கே கனத்த சட்டையிட்டு ஐயா வந்து அந்த வைகுண்டம் தானே வைகுண்டமாக, அதாவது முப்பொருளும் ஒரு பொருளாக தானே வைகுண்டமாக அங்கே அவதாரம் எடுத்து என்ன ஒன்றா சிறப்புகளையெல்லாம் அந்த மகனுக்கு எடுத்து சொல்லி அந்த மகனுக்கு வந்து விஞ்சைகளை கொடுக்கின்றார். எப்படி அந்த மகனை அடுத்ததாக தான் மும்மூர்த்தியும் ஒரு மூர்த்தியாக வைகுண்ட அவதாரத்தை நிகழ்த்தி தானே நிகழ்த்துவதும் அவரே, வைகுண்டராக வருவதும் அவர்தான், தந்தையாக இருந்து வைகுண்டருக்கு உபதேசம் செய்வதும் அவர்தான். இப்போ அதுதான் ஐயா தங்க குல்லாவும் தலைமேலே தூக்கி வைத்து பங்கமில்லா தைல பதத்தில் மிக மூழ்கி வைகுண்ட மாணவர்க்கு வைகுண்ட மான் வெண்ணெய் பட்டணிந்து தான் வெள்ளை உள்ளம், அந்த வெள்ளை உள்ளத்தோடு இருக்க வைத்து கை கொண்ட பாலனுக்கு கண்ணர் மிக சூடி மேல்களுக்கு மினுக்க பச்சைகளிட்டு கால்களுக்கு தங்க அலரா பணிகளிட்டு மகனை எடுத்து மடிமீதில் அங்கே வருத்தி வைத்து முகமாள வந்தவனோ உடையவனோ என்று சொல்லி அங்கே கண்ணை தடவி கரிய முகம் தடவி என்றும் வளர்வாய் என வாழ்த்தி பல விஞ்சை உபதேசங்களை அருளுகின்றார். எப்படி பாலனை போல் காட்டி 16உடன் காட்டி, அதாவது இப்போது எல்லாவித சிறப்புகளையும் பெற்று, அதாவது வைகுண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பரபிரம்ம நிலை. அப்போ பரபிரம்ம நிலை அப்படிங்கிற அந்த நிலையை பெறுகின்ற போது அத்தனை சிறப்புகளும் அதற்குள் அடக்கம். ஏன்னா இப்போது அந்த உலக இயக்கத்தின் போது அந்த பரபிரம்ம நிலைக்குள் இருந்து தான் ஒவ்வொரு தெய்வ சக்திகளும் தனித்தனி நாமங்களோடு என்ன செய்தது, அங்கே தோன்றி வந்தது. எதற்காக? இந்த உலக இயக்கத்தின் காரணத்திற்காக. அதன் பிற்பாடு இந்த பிரபஞ்சங்கள் படைக்கப்பட்டது எப்படி, இந்த செல்வங்கள் சிறப்புகள் எல்லாம் படைக்கப்பட்டது எப்படி, இந்த பரபிரம்ம நிலையிலிருந்து மீண்டும் அந்த பரபிரம்ம நிலையில் வைகுண்ட அவதாரம் என்ன செய்யப்பட்டிருக்கு, நிகழ்ந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற அந்த நிலையில் எல்லா சிறப்புகளும், அதான் ஏற்கனவே சொன்னேன், அதாவது பாலனை போல் காட்டி 16உடன் காட்டி எல்லா சிறப்புகளையும் பெற்று 4 2 காட்டி நல்ல மகந்தனக்கு நடக்க கர்மம். நீ இந்த சிறப்புகளையெல்லாம் பெற்றிருக்கின்றாய், அடுத்து நீ அந்த உலகில் சென்று வைகுண்டமாக இருந்து கலியை அழிக்க வேண்டும் அல்லவா? அந்த கலியை அழிப்பதற்கு என்ன என்னையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற செயல்பாடுகளையெல்லாம் இப்போது நான் உனக்கு சொல்லுகின்றேன் என்று அங்கே அந்த உபதேசத்தை, விஞ்சை உபதேசத்தை, ஞான உபதேசத்தை, ஞான அமுதத்தை ஐயா வைகுண்டருக்கு கொடுக்கின்றார். எப்படி என்றால், தேடிய மறைநூல் வேத தேவியர் கமலமாது நாடிய இறையோன் ஞானி நாச்சுமார் தேவரோடு கூடிய ரிஷியரோடு வானவர் கூடிய ரிஷியோர் வானர் குவலயம் அறியா விஞ்சை தேடிய மகனார்க்கென்று செப்பினார் ஒப்பில்லானே. அதாவது வானவர்களாலோ தேவர்களாலோ ரிஷிமார்களாலோ வேறு யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு விஞ்சை. எப்படி இதற்கு முன்பு வானவர்களும் தேவர்களும் இறைவனை அடைய வேண்டுமென்றால் ஒரு மறையை கற்று அதில் கூறப்பட்டிருக்கின்ற அந்த நெறியை பின்பற்றி தங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்தார்கள்? வாழ்ந்து தவத்தாலும் தானங்களாலும் யாகங்களாலும் யோக சித்திகளை பெற்று இறைவனை அடைந்தார்கள். ஆனால் அவர்கள் யாராலும் கண்டுகொள்ள முடியாத ஒரு உபதேசத்தை இப்போது வைகுண்டருக்கு ஐயா என்ன செய்கின்றார்? அருளுகின்றார். தான் ஐயா சொல்றார், தேடிய மறைநூல் வேத தேவியர் கமலமாது, யாருமே கண்டுகொள்ள முடியாத அவ்வளவு சிறப்பு பொருந்திய விஞ்சை இப்போது நான் உனக்கு என்ன செய்கின்றேன்? அருளுகின்றேன் என்று சொல்லி அந்த உபதேசத்தை ஐயா அருளுகின்றார். அந்த விஞ்சை எப்படி அருளுகின்றார் என்றால், மகனே உனது மனமறிய மறையோர் அறியா விஞ்சையது. அதாவது மறை வேதங்களை கற்று உணர்ந்தவர்களால் கூட அறிந்து கொள்ள முடியாத ஒரு விஞ்சையை, ஒரு உபதேசத்தை நான் உனக்கு அருளுகிறேன். அகமே அருளி தருவதெல்லாம் அணுபோல் அசலில் அசையாதே. நான் உன்னுடைய உள்ளம் அறியும்படியாக நான் தருகின்ற இந்த விஞ்சை உபதேசங்களை அணு அளவு கூட நீ மீறி என்ன செய்யக்கூடாது, நடந்து விடக்கூடாது. எது வரைக்கும்? இந்த கலி அழிந்து தர்மயுகம் தோன்றுகின்ற காலம் வரைக்கும். ஏன்னா யுகமே முடிந்து அதன் பிறகு உதிக்கும் தர்ம யுகத்தில் வந்தார். இப்போ இந்த கலி அழிப்பதற்காகத்தான் இந்த வைகுண்ட அவதாரமே என்ன செய்யப்பட்டிருக்கு, நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த வைகுண்ட அவதாரம் நிகழ்ந்திருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த வைகுண்ட அவதாரத்தின் மூலம் கலியை நீ என்ன செய்ய வேண்டும், அழிக்க வேண்டும். அந்த கலியை அழிப்பதற்குரிய வல்லமையை மக்களுக்கு போதிக்க வேண்டும். அவ்வாறு அந்த கலி அழிந்து மக்கள் அங்கே ஞான நிலை பெற்று தர்மயுகத்தை பெறுகின்ற அந்த காலம் வரையிலும், அதாவது உகமே முடிந்து அதன் பிறகு உதிக்கும் தர்மயுகத்தில் வந்தார் ஜெகமே அறிய சொல்லி மிக, இந்த உலகமெல்லாம் அறியும்படியாக நான் சொல்லித்தரக்கூடிய உபதேசத்தை சொல்லி மக்கள் எல்லோரையும் அந்த தர்மயுக வாழ்வை பெறுவதற்கு வழிகாட்ட வேண்டும். அதற்குரிய உபதேசங்களை ஞானங்களை உனக்கு நான் அருளுகின்றேன். அதன் பிறகு அதன்படி நீ வாழ்ந்து மக்களுக்கு வழிகாட்டி எல்லோரும் அந்த வழியை கடைபிடித்தார்களே ஆனால் எல்லா சிறப்புகளையும் பெற்று வாழ்வார்கள் என்று சொல்லி அந்த விஞ்சையை ஐயா சொல்லுகின்றார். அந்த ஞான உபதேசம் எப்படி அருளப்படுகின்றது, இது வைகுண்டருக்கு சொல்வது போல ஐயா வைகுண்டமாக நமக்குள் வைகுண்டம் உயிருக்கு உயிராக இருக்கின்றார். அவ்வாறு நமக்குள்ளே இருக்கின்ற அந்த உயிருக்கு உயிராக இருந்து நம்மை வழிநடத்துகின்ற அந்த வைகுண்டத்திற்கு ஐயா உபதேசம் சொல்லுகின்றார். அந்த உபதேசம் நமக்கு அருளப்பட்ட உபதேசம். ஆகவே அந்த உபதேசம் எப்படி சொல்லப்படுகின்றது, நாம் வாழ்க்கையில் அதை எப்படி கடைபிடிக்க வேண்டும், எப்படி கடைபிடித்தால் இந்த கலியிலிருந்து நாம் விடுபட முடியும் என்பதை ஐயா நமக்கு சொல்லி வருகின்றார்கள். எப்படி அந்த விஞ்சை அருளப்படுகின்றது என்பதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா.